நன்றி வணக்கம் தீமை உறை வீச்சை தொடர்ந்து ஒரு எழுச்சி பாடல் பாட வருகிறார் அண்டக்குடி ராஜு அவர்கள் செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோ வெளியேறுவோம் வெளியேறுவோம் செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம் இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் இந்த பட்டியல் இடத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம் நாமும் இல்லையடா இந்த பாதியிலே ஆதியிலே பட்டியலில் நாமும் இல்லையடா நம்ம பாதியிலேட்டு பாவியவண்டா மறைக்கப்பட்ட வரலாற்றை புரட்டிப்பாரடா மறைக்கப்பட்ட வரலாற்றை புரட்டி மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுப்போமடா மறைக்கப்பட்ட வரலாற்றை புரட்டிப்பாரடா இந்த மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுப்போமடா அதுக்கு செந்தமிழன் நம்ம செந்தமிழன் சிவான் தலைமையிலே போராடுவோம் செந்தமிழன் சிவான் தலைமையில் போராடுவோம் இந்த பட்டியல் இடத்தை விட்டு நாமும் வெளியே நாமும் வெளியேறுவோம் பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் வம்சம் பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டிய வம்சம் இந்த பட்டியல் இன பட்டமே இனி தேவை இல்லை இந்த பட்டியல் இன பட்டமே இனி வெட்டி கூட்டம் நாம இல்லையடா இல்லை வாழும் கூட்டம் நாம இல்லையடா வாழும் உழுதுவாளும் அல்லறியனமாடா நம்ம ஏர் போடுச்சு உழுது வாழும் அல்லறியனமாடா அதுக்கு செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம் இந்த பட்டியல் இடத்தை விட்டு நாமும் வெளியே வெளியேற்றம் விடுதலை தாண்டா அதுக்கு போராடுவோம் இந்த பட்டியல் இடத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா நம்மள தாழ்த்த மக்கள் என்று சொன்னவன் எவன்டா தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தான் நம்மள தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொன்னவன் எவன் அடா உலகத்துக்கே உணவளிக்கும் உள்ள உணவளிக்கும் உழவர் கூட்டமடா இந்த உயர்ந்த குடி நாம் தானே நிமிது நில் இந்த உயர்ந்த குடி நாம் தானே செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோ